நண்பர்கள் அனைவரும் நலமாக இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு சேனல் தான் ஓப்பன் பண்ணணும். ஆமாம், ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அந்த ஒரு இமெயில் ஐடியிலேயே ஒரு ரெண்டு அல்லது மூணு அல்லது நாலு சேனல் ஓப்பன் பண்ணீங்கன்னா பின்னாடி காப்பிரைட் பிரச்சனை வர்றப்போ அந்த நாலு சேனலுமே பாதிக்கும். எப்படின்னா, காப்பிரைட்டில் வந்து யூடியூப் ஒரு சட்டத்திட்டம் வச்சுருக்காங்க. என்னன்னா, ஒரு காப்பிரைட் வந்துச்சுன்னா லைவ் ஸ்ட்ரீமை கட் பண்ணிடுவாங்க. நம்ம லைவ் போடுறோம் இல்லையா, அந்த ஸ்ட்ரீமை கட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது காப்பிரைட் வந்துச்சுன்னா மானிசேஷனை கட் பண்ணிடுவாங்க, மானிசேஷன் வராது. மூணாவது காப்பிரைட் வந்து சேனலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நம்மளை கேட்கவே மாட்டாங்க, சேனல் இருக்காது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க ஒரே காரணம் என்னன்னா, நீங்கள் ஒரிஜினல் வீடியோ எடுத்து நீங்கள் அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு காப்பிரைட்ஸ் பிரச்சனையே வராது. இன்னும் ஒன்று, இப்போ ஜூலை பதினஞ்சுக்கு பிற்பாடு ரெண்டு சட்டத்திட்டங்கள் மாற்றியிருக்காங்க. எப்படின்னா, ஒரே கண்டென்ட்டை ரெண்டு வாட்டி போகக்கூடாது, போடக்கூடாது, அப்லோட் பண்ணக்கூடாது. அதாவது அதை அவங்க யூடியூப்ல என்ன சொல்கிறாங்கன்னா, ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னொரு சேனல்லையோ நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ண தனிப்பட்ட ஒரு ஒரு சாப்டராக வரும்போது உங்களுக்கு நான் க்ளீனாக சொல்கிறேன். இப்போக்கி நீங்கள் அடுத்தவங்க கண்டென்ட்டை எடுத்து உங்கள் சேனலில் போடாதீங்க. போட்டிங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்களுக்கு காப்பிரைட் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதுக்கும் சில ரெமடிஸ் யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க, அதை கேட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அடுத்தபடியாக நீங்கள் வீடியோ இப்போ எடுத்துட்டீங்க, எடிட் பண்ணணும். உங்களுக்கு எடிட்டிங்கில் தான் உங்களுடைய திறமையை நீங்கள் காட்டணும். எப்படின்னா, எடிட்டிங்கில் தான் அதாவது ஒரு அஞ்சு வீடியோவை ஒன்றா சேர்க்கறது, அந்த வீடியோவுக்கு லைட் கொடுக்கறது, அந்த வீடியோவுக்கு அந்த வீடியோவுக்கு மியூசிக் கொடுக்கறது எல்லாம் செய்ய V N, PicsArt, KineMaster, Logobit, InShot, Canva, Pixel Lab இப்படின்னு நிறைய உங்களுக்கு வந்து சேனல் இது ஆப்ஸ் இருக்குது. இதில் முக்கியமாக நான் பண்ணுற நான் யூஸ் பண்ணுற ஆப் என்னன்னா விஎன் ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்தது பிக்சார்ட் ஆப் யூஸ் பண்ணுறேன். யூஏ விஎன் ஆப் வந்து ஃபுல்லாக ஃப்ரீ, எந்த பணமும் நீங்கள் கட்ட வேண்டியது. ஆனால் அந்த ஆப்பில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை செஞ்சு நீங்கள் உங்கள் வீடியோவை சிறப்பாக கொண்டு வந்து அப்புறம் நீங்கள் அடுத்தபடி தம்ப்நெயில் உருவாக்கணும். யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் தம்ப்நெயிலை வந்து ஒரு முக்கிய பார்ட்டாக கருதுறாங்க. அந்த தம்ப்நெயில் வந்து படத்தினுடைய வடமேற்கு மூலையில் இருக்கும். அதில் அந்த வீடியோவோட இப்போ நீங்கள் என்ன டைட்டிலில் வீடியோ போடுறீங்களோ, என்ன கேட்டகரியில் வீடியோ போடுறீங்களோ, அந்த வீடியோவை வந்து அதனுடைய சாராம்சம் ஒரே வரியில் அந்த ட தம்ப்நெயிலில் இருக்கும். தம்ப்நெயில் வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணி போட்டி போட்டு பண்ணீங்கன்னு வச்சுங்க, உங்கள் சேனல் குரோத் ஆகிறதுக்கு நல்ல சான்சஸ். அடுத்தபடியாக யூடியூப் பேனர் டெம்ப்ளேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த யூடியூப் பேனர் டெம்ப்ளேட்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அது சில வேலைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அந்த வேலைகளை செஞ்சு சும்மா கவர்ச்சியாக வந்து யூடியூப் பேனல் டெம்ப்ளேட்டை சரி பண்ணிட்டீங்க, அதாவது பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எடுக்கிற வீடியோ சூப்பராக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுல ஹெச்டி கேமரா இருக்குது, நிறைய இருக்கு ஹெச்சில். ஆனால் இந்த மாதிரி பேனர் வந்து முதல்ல முக்கியமானது, அதை நீங்கள் செட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அடுத்தபடியாக வாட்டர் மார்க். வாட்டர் மார்க்கும் நம்ம சேனலுக்கு மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போய் காரோ பஸ்லேயோ போய் செலவு பண்ணி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து அதை எடிட் பண்ணி அதுக்கு மியூசிக்லாம் ஆட் பண்ணி நீங்கள் ஓட விடுவீங்க. ஒரு சம்படிஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி அவங்க சேனலில் போட்டுருவாங்க. இது நமக்கு நம்ம செல்லில் காமிக்கும். பண்ணும்போது இந்த வாட்டர் மார்க் இல்லையா, வாட்டர் மார்க் கலர் மார்க் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா தெரிஞ்சு போயிடும். அந்த வாட்டர் மார்க் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னா உங்கள் வீடியோவில் தலைப்பக்கம் இருக்கும். தலைப்பக்கம் ரைட் சைடு, லெஃப்ட் சைடு அதில் இருக்கும். வீடியோவுடைய நடு பக்கத்தில் இருக்கும். அடியில் அந்த அடியில் அதாவது அந்த ஃபாலோயர்ஸு அப்படின்னு நிறைய வருது இல்லையா, சேனல்ஸு நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த இடத்துக்கு.